ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, த்ரோட் இன்ஃபெக்ஷன். நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, அண்ணா என்னோட சேவல் கூவ மாட்டுது, அப்படியே கூவுனாலும் வால்யூம் ரொம்ப குறைவாக இருக்குது, அரை கூவல் கூவுது, அது ஒரு கட்டத்தில் தாண்டினதுக்கப்புறம் சுத்தமாக கூவவே மாட்டுது, தொண்டை எடுக்குது, கூவ மாட்டுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக அதுக்கு நான் வீடியோ போடணும்னு நினச்சிருக்கிறப்ப கரெக்டாக நம்ம வீட்டில் அந்த பிரச்சனை வந்துருச்சு. நம்ம வீட்டில் ஒரு சேவல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தொண்டை குறைஞ்சிக்கிட்டே வந்து இப்போ சுத்தமாக கூவாமல் நின்றுச்சு. அதுக்கப்புறம் ஒரு சில மருத்துவம் பண்ணி இப்போ அரைக்கூவலுக்கு மறுபடியும் வந்துருச்சு. இன்னொரு பத்து பதினஞ்சு நாளில் நார்மலாக கூவ ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கு என்னென்னலாம் நான் ட்ரீட்மெண்ட் பண்ணேன், இந்த த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கு எப்படி நம்ம மருத்துவம் பண்ணுறது அப்படின்றத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. மூணு ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பார்த்தீங்கன்னா இந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் எப்பப்போ வரும், இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனிக்காலத்தில் அதிகமாக வரும். இது வந்து தொண்டை வறட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. சம்மர்லேயும் வரும், வெயில் காலத்துலேயும் வரும். வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா உடலுடைய வெப்பம் அதிகமாகும் போது வரும். குளிர்காலத்தில் அந்த பனி காற்று சுவாசிக்கும் போதோ த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஃபஸ்ட்டு அஃபெக்ட் ஆகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பனி க வச்சிருந்தது எப்படி சொல்கிறது, ஏற்க முன்னாள் நைட்டே தண்ணி பிடிச்சி வச்சுட்டு இருப்பாங்க. அந்த தண்ணியே சேவல் கோழிங்களுக்கு குடிக்க வைப்பாங்க. வெளியில் இருக்கிற தண்ணியை குடிக்கும், இந்த பனியெல்லாம் படர்ந்த தண்ணியை குடிக்கும். வெளியில் திருசல்ல இருக்கிற கோழிங்க குட்டையாக தேங்கி இருக்கிற தண்ணியை குடிக்கிறப்போ இந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஈஸியாக வந்துடும். ஸோ எப்பவுமே நம்ம கூண்டில் இருக்கிற சேவலாக இருக்கட்டும், திருசல்ல இருக்கக்கூடிய சேவலாக இருக்கட்டும், வெளி தண்ணியை குடிக்கிறத அவாய்ட் பண்ணி நம்ம ஹாட் வாட்டரை கொஞ்சம் ஆற வச்சு கொடுக்கறது நல்லது. அதுலேயும் மெயினாக can water கொடுக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம எப்பவுமே போர் தண்ணி தான் கொடுப்போம். நம்மளும் போர் போர் தண்ணி தான் குடிக்கிறது, can water குடிக்கிறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி பார்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கும். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உங்களுக்கு எப்படியோ அப்படி can water தான் எங்களுக்கு இருக்குது, வேறு கிடைக்கல அப்படின்னும் போது நீங்கள் அதை சூடு பண்ணி ஆற வச்சு கொடுங்க. அதில் ஏதாவது ஒரு ஆன்டிபயோட்டிக் கலந்து கொடுங்க. மஞ்சத்தூளோ இல்லை வந்து அக்ரி ஆக்சிடெட்ராசிலினோட டேப்லெட்டாகவும் கிடைக்கும் மெடிக்கல் ஷாப்பில், அதையாவது வாங்கி போடுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு த்ரோட் எஃபெக்டான சேவல் பார்த்தீங்கன்னா இறை எடுக்கும்போது தலையை ஆட்டிக்கிட்டே சாப்பிடும்.
தண்ணி குடிக்கும் போதும் தலையாட்டிக்கிட்டே குடிக்கும். சம்டைம்ஸ் சாப்பிட்றதே நிறுத்திடும். ஏன்னா அதுங்க தொண்டை முழுங்க முடியாது, பெயின் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற இந்த மாதிரி ஒரு ஆக்டிடியூட்டை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம், ஓகே த்ரோட் எஃபெக்ட் ஆயிருக்கு. ரெண்டாவது ஈஸியான மெத்தடு, இந்த வால்யூம் குறைஞ்சிரும், கூவுறதோட வால்யூம் குறைஞ்சிரும், கூவுறதே நிறுத்திடும், தொண்டை எடுக்கும் கூவ முடியாது. ஸோ இதுவும் ஒரு வகையான அறிகுறி தான். இதை பார்த்ததுமே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதுக்கு என்ன மெடிசன் நம்ம பண்ணலாம்? நான் என்னோட வீட்டில் வந்த இந்த மாதிரி பிரச்சனை நம்ம வீட்டில் ஒரு சேவலுக்கு வந்துச்சு, அதுக்கு நான் என்ன மெடிசன் பண்ணேன் அதையும் நான் உங்களுக்கு இதில் சொல்கிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா பேசிக்காக இதுக்கு வந்து தமிழ் மருத்துவத்தில் இந்த அதிமதுரம்னு சொல்லுவாங்க. இந்த அதிமதுரத்தை கட்டை மாதிரி கிடைக்கும். அதிமதுரத்தை வந்து வாங்கி சும்மா லைட்டாக ஒரு ஒரு உடை உடச்சி இடிச்சிட்டு குடிக்கிற தண்ணியில் போட்டு வச்சிருங்க. போட்டு வச்சிட்டிங்கன்னா இதை குடிக்க குடிக்க என்ன ஆகும்னா இந்த தொண்டையில் இருக்கக்கூடிய புண்ணு எல்லாமே ஆறிடும், நார்மல் கண்டிஷனுக்கு வரும். பட் இது கொஞ்சம் லேட் ஆகும். குயிக்காக ரிசல்ட் வேணும் அப்படின்னும் போது ஆங்கில மருத்துவத்தை நம்ம தேடி போகிறோம். அதுக்கு என்ன பண்ணலாம்னா எரித்ரோமைசின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேப்லெட்டாகவும் கிடைக்குது, ப்ளஸ் சிறப்பாகவும் கிடைக்குது. ஃபோட்டோ போடுற சைடில் பாருங்கள், எரித்ரோமைசின் சொல்லிட்டு கேட்டிங்கனாலே தருவாங்க. இது வந்து த்ரோட்டோடைய இன்ஃபெக்ஷனை வந்து குறைச்சி அந்த தொண்டையில் இருக்கக்கூடிய புண்ணை வந்து ஆற்றி த்ரோட் வந்து நார்மல் ஆகிடும். ஸோ இதுக்கு நான் எனக்கு வந்து அந்த மெடிசன் இருந்து இருந்துச்சு, பட் ஆனால் எனக்கு ஞாபகம் எல்லாம் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, என்னுடைய ஒரு சில வீடியோகளுக்கு முன்னாடி நான் சொல்லியிருப்பேன், கொஞ்ச நாள் வீடியோ போடாமல் இருந்தேன். அப்போ கூட சொல்லியிருந்தேன், ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் தொண்டை பிரச்சனை, ஸோ அதனால் என்னால் வீடியோ போட முடியல அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அப்போ நான் எனக்காக வாங்கின ஒரு சிரப், மின்ட் ஃப்ளேவர், அது அதோட ஃபோட்டோ நான் சைடில் போடுறேன் பாருங்கள். சரி, இந்த மெடிசன் தான் இருக்குதே, இதையும் கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் ஒரு ஒரு எம்எல் தான் நான் கொடுத்துட்டு வந்தேன். கொடுத்துட்டு வரும்போது நல்ல ஒரு முன்னேற்றம். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிற சேவல் பார்த்தீங்கன்னா டோட்டலாக கூவுறதை நிறுத்திருச்சு. கூண்டில் சேவல் இருக்குதா இல்லையான்றதே நமக்கு தெரியாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா <clears throat> நம்ம வீட்டுக்கு என்னோட பெட்ரூமுக்கு அப்படியே டோட்டலாக ஆப்போசிட்டில் தான் சேவலுடைய கூண்டு இருக்கும். நான் உள்ளே படுத்துக்கிட்டே கேட்பேன், ஒரு ஒரு கூண்டில் இருக்கிற சேவல் கூவும் போது எனக்கு தெரிஞ்சிடும், இந்த சேவல் கூவுது, இந்த சேவல் கூவுது. ஒரு முப்பது சேவல் கூவுனா கூட இந்தந்த கூண்டில் இருக்கிற சேவல்லாம் கூவிருச்சு, இந்த கூண்டில் இருக்கிற சேவல் மட்டும் கூவல, ஸோ சம்திங் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தோன்னா ஏதாவது ஒரு ப்ராப்ளம் தான் இருக்கும். ஒன்று சளி பிடிச்சி கூவாமல் இருக்கும், இல்லைன்னா இந்த மாதிரி த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்திருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கும், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நரம்பு ஃபால்ட் ஆகி உறங்கிக்கிட்டு இருக்கும். ஸோ நம்ம இந்த சேவல் கூவவே இல்லையே, நல்லா கூவிக்கிட்டு ரோசமாக இருக்கிற சேவலாச்சே, எப்படி கூவாமல் இருக்குன்னு சொல்லிட்டு திறந்து பார்க்கும்போது அவர் கூவ தொண்டை எடுக்கிறாரு, பட் கூவ முடியல, சவுண்டு வரல. ஸோ த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஹெவியாகி ஃபுல்லாக தொண்டை ஃபுல்லாக புண்ணாயிட்டு இருக்கு. புண்ணாயிட்டு இறை எடுக்கலை, தண்ணி குடிக்கல, கூவலை. ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்னடா இது <clears throat> சாப்பிட மாட்டுதே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வரு வைத்தியம் பண்ணும். கடைசியில் இந்த கூவுறது இல்லை அப்படின்னும் போது தான் நமக்கு த்ரோட்டில் பிரச்சனைன்னு சொல்லிட்டு எடுத்து என்னுடைய அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கு வாங்கின அந்த மெடிசனை வந்து நான் உங்களுக்கு சைடில் டிஸ்பிளே காட்டுறேன். இதை தான் நான் வந்து கொடுத்தேன். ஒரு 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 எம்எல் ஒரு ஒரு எம்எல் தினமும் கொடுத்துட்டு வந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா <clears throat> அரை கூவலுக்கு வந்துருச்சு. இன்னும் ஒரு பத்து நாள் தொடர்ந்து கொடுத்தேன்னா நார்மலாக கூவ ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி த்ரோட் இன்ஃபெக்ஷன் வராமல், வெப்பம் அதிகமாக படாமல், பனிக்காலத்தில் அதிகமாக வெப்ப கா அந்த குளிர்காற்று உள்ளே வராமல், இந்த பனியோடைய இதுவே படாமல் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி வந்துருங்க. சம்மர்லேயும் அதே மாதிரி தான், ஓவர் ஹீட் ஆகாமல், ஓவர் ஹீட்டு படாமல், கம்பில் இல்லை தண்ணியிலையோ எதுலேயோ ஒரு இடத்துல சும்மா இந்த மிளகுத்தூள் ஏதோ ஒரு ஆன்டிபயோட்டிக் தண்ணியில் கலந்து வைங்க. ஏன்னா த்ரோட் வந்து ரொம்ப முக்கியம். த்ரோட் சரியில்லைன்னா சாப்பிடாது, தண்ணி குடிக்காது, கூவாது. ஒரு சண்டை போடுற குணம் கூட இருந்தாலும் ஒரு மைண்ட் அப்செட்டாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாத்துக்குமே எதுவுமே ஒரு மைனஸ் பாயிண்ட்ல இல்லாமல் எல்லாமே கரெக்டாக வச்சிருக்க ட்ரை பண்ணுங்க. ஸோ அதே மாதிரி என்ன பிரச்சனை வருதுன்றத முன்ன முன்கூட்டியே வந்து இதுக்கு இதுதான், இந்த மாதிரி ஆனதுனால தான் இப்படி ஆயிருக்குன்ற ஒரு நாலேஜை வளர்த்துக்குங்க. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த த்ரோட் இன்ஃபெக்ஷனுடைய ப்ராப்ளம் தெரிஞ்சிருக்கும். ஒன்று எரித்ரோமைசின் போட்டாலே சரியாக போயிடும். ஒரு பத்து நாள் போட்டாலே சரியாக போயிடும். நீங்கள் டேப்லெட்டாக வாங்குறத விட சிறப்பாக வாங்கிக்கோங்க. பட் ப்ளஸ் நான் சொன்ன மெடிசனை நான் அகெயின் மறுபடியும் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டுறேன். இதுதான் நான் என்னோட சேவலுக்கு பயன்படுத்தினது. எனக்கும் நான் இதுதான் சாப்பிட்டேன், எனக்கும் கிளியர் ஆகிடுச்சு, என்னோட சேவலுக்கும் கிளியர் ஆகிட்டு வருது. ஸோ எனக்கு இங்கிலீஷ் மெடிசனே கிடைக்கல, தமிழ் மெடிசன் தான் வேணும் அப்படின்றவங்க அதிமதுரம் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். அதிமதுரத்தை வாங்கி இடித்து அது குடிக்கிற தண்ணியில் கட்ட மாதிரி தான் இருக்கும், போட்டு வச்சிருங்க. போட்டு வச்சதுக்கப்புறம் அது நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணியோட கலர் கொஞ்சம் பழுப்பு நிறத்தை அந்த மஞ்சள் கலரில் மாறும். அதை குடிக்க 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 அந்த த்ரோட்டில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் எல்லாம் சரியாக போகும். இந்த மாதிரி சேவலுங்களுக்கு காலையில் வெறும் வயிற்றுல வெண்ணையும் கொடுத்துட்டு வாங்க. அந்த பாடியோடைய டெம்பரேச்சரை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும். த்ரோட்டும் புண்ணு, அந்த த்ரோட்டில் இருக்கிற புண்ணு, வாய் புண்ணு, வயிற்றுல புண்ணு இருந்தாலும் கிளியராக ஆறிடும். ஸோ இதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சூப்பராக க்யூர் ஆகிடும். அதே மாதிரி இன்னொரு தம்பியும் கேட்டிருந்தாரு, என்னோட சேவலுக்கு அண்டியில் புழு வச்சிருச்சு, மோஷன் போகிற இடத்துல புழு வச்சிருச்சு, ப்ளஸ் பாடி ஓவர் ஹீட் ஆகி நெப்போடு வந்துருச்சு, இதான் பொம்மன் வந்துருச்சு, இதுக்கு நான் என்ன பண்ணுறது, எதுக்கு நான் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது அப்படின்னு நம்ம முதல்ல புழுவுக்கு தான் ட்ரீட்மெண்ட் பண்ணணும். இதோடைய வீடியோ விவரம் என்னோட சேனலை நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் புழு வச்ச சேவலுக்கு நம்ம என்னென்னலாம் ட்ரீட்மெண்ட் பண்ணணுன்றதை தெளிவாக அந்த வீடியோவில் போட்டிருப்பேன். என்னுடைய சேனலில் வீடியோ ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே பாருங்கள், லாஸ்ட்டில் இருக்கும். அதே மாதிரி இந்த பொம்மனுக்கு எதுவுமே பண்ண தேவையில்ல, வெண்ணெய் கொடுத்துட்டு வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். இதுக்கு வந்து மெப்ரோமீன் அடிக்கணும், அதில் வந்து பொட்டாசியம் கலந்து அடிக்கணும்லாம் <clears throat> ஒரு அவசியம் கிடையாது. மெப்ரோமின் அடிக்கலாம், தவறு கிடையாது. ஏன்னா அது வந்து ஸ்கின்னுடைய <clears throat> skin புது ஸ்கின்னை உருவாக்கக்கூடிய ஒரு மெடிசன் தான் அது. ஸோ அது பண்ணலாம், தப்பு கிடையாது. அந்த பொட்டாசியம்லாம் கலந்து அடிக்கணும்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ இந்த த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கு உங்களுக்கு ஆல்ரெடி புரிஞ்சிருக்கும். ப்ளஸ் இந்த தம்பி இன்னொருத்தர் கேட்டிருந்தாரு, ஃபஸ்ட்டு புழுவை கிளியர் பண்ணுங்க, அந்த அண்டியில் புழு வைக்கிறதை க்ளீன் பண்ணுங்க. ஏன்னா இது நீங்கள் எந்த அளவுக்கு முத்த விடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ரீடிங் கெப்பாசிட்டி குறைஞ்சிரும் ஹண்ட்ரட் பர்சன்ட். அதுக்கப்புறம் உங்களால் குஞ்சா இருக்கவே முடியாது. அந்த சேவல்ல இருந்து அந்த விந்து உற்பத்தியும் குறைஞ்சிரும், அந்த இடமும் பாழாக போயிடும். ஸோ அதனால் அதை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணி கம்மியாக இருக்கும்போதே அதை வந்து கிளியர் பண்ணிவிடுங்க. ரெண்டாவது, வெண்ணெய் கொடுத்துட்டு வந்தீங்கனாலே உங்கள் சேவலில் இருக்கக்கூடிய அந்த பொம்மன் பிரச்சனையும் போயிடும், அந்த ஸ்கின்னும் சீக்கிரமாக சரியாயிடும். முடிஞ்சால் மெப்ரோமின் அடிச்சு விடுங்க, பட் பொட்டாசியம்லாம் கலக்க வேண்டாம். ஸோ இந்த இதுதான் உங்களுடைக்கான மருத்துவம். வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.